எப்படிடா இந்த யூடியூபர்ஸ்லாம் வீடியோ பண்ணி போடுறீங்க? திருகோணமலையில் அலஸ்காடுன்ற பீச்சில் நடந்து போயிட்டுருக்கோம்.
என்னவா இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்?
சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு இன்னும் தெரியாமல் இருக்கலாம். இப்படி ஒரு இடம் இருக்குது, இங்கே இப்படி ஒரு இடம் இருக்குதுன்னு தெரியாமல் இருக்கலாம்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
Always free.
பேசி அவ ஹார்ட்ட டச் பண்ணிரு, முடிஞ்சா கையும் டச் பண்ணிரு.
ஸோ அதனால் ஸோ லாஸ்ட் எண்டு வரைக்கும் இந்த வீடியோவை மறந்துடாமல் பாருங்கள். அண்ட் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிடுங்க. பீஸ். Hi guys, ஸோ ஆக்சுவலாக இது என்னென்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ எனக்கு.
வணக்கம் சாமி.
ஸோ எனக்கு கொஞ்சம் ஃபன்னியாக தான் இருக்குது, ஃபஸ்ட் டைம் நான் அந்த வீடியோ பண்ணுறதுனால.
ஆஹா.
ஸோ இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ. என்னென்னு சொன்னால் என்னோடய வெல் விஷஸ், அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஏய் நீங்கள் இப்படி பண்ணுறது எல்லாத்தையுமே vlog-ஆகவே மேக் பண்ணி போடலாமே, ஒரு
பொய் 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 பொய்.
நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க என்கிட்ட.
எது உளறதா இருந்தாலும் வெளியே போய் வச்சுக்கோ, இங்க கத்தக்கூடாது.
அதுக்காகவும் அடுத்த லெவல் நம்ம போவோமே அப்படின்றதுக்காகவும் தான் இந்த vlog செய்யலான்னு ஒரு பிளான்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ஸோ இது எவ்வளோ தூரத்துக்கு நான் எடுத்து போகணுன்னு தெரியல. பட் முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோஸ் எல்லாம் போடுறேன். ஸோ நான் இப்போ என்ன லொக்கேஷனுக்கு போயிட்டுருக்கோன்னா, ட்ரிங்கோமலையில் அலஸ்காடுன்ற பீச்சில் லாஸ்ட் எட்ஜில் வந்து ஒரு இடம் ஒன்று இருக்குது. ஸோ அந்த இடத்துல தான் இன்றைக்கி ஒரு வீடியோ ஒன்று ஷூட் பண்ண போகலான்ட்டு போயிட்டுருக்குறோம். ஸோ ஈவினிங் இப்போ ஒரு
என்ன தெரிகிறது?
4:45 மாதிரி இருக்கும்.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
இந்த டைமில் தான் ஷூட் பண்ணுவேன். ஏன்னா because இந்த டைமில் தான் லைட்டிங் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ நமக்கு எடுக்கிறதுக்கு, இல்லைன்னா லைட்லாம் வச்செல்லாம் செட் பண்ணணும். நம்மக்கிட்ட அவ்வளோ பெரிய பட்ஜெட்லாம் இல்லை இப்போதைக்கு, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் and also keep supporting. And இனிமேட்டு இந்த வீடியோஸில் என்னென்ன மாதிரியான கண்டென்ட்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறேன்.
நம்ம போகிற ஷூட் பண்ண போகிற இடங்கள்லாம் எங்கெங்கே இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு மேபி சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு இன்னும் தெரியாமல் இருக்கலாம். இப்படி ஒரு இடம் இருக்குது, இங்கே இப்படி ஒரு இடம் இருக்குதுன்னு தெரியாமல் இருக்கலாம். So if you videographers, photographers and also இந்த மாதிரி டான்சர்ஸ் நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். ட்ரிங்கோமலையில் மட்டும் இல்லை, ஸ்ரீலங்காவில் நாங்கள் போகிற ஒவ்வொரு லொக்கேஷன்ஸ், ஒவ்வொரு பிளேஸ், நான் மீட் பண்ணுற என்னோடய கோ டான்சர்ஸ், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், அப்படி என்னோடய டான்ஸ் பார்ட்னர், ஸோ அவங்க கூட எல்லாம் என்னென்ன ஃபன் பண்ணுறோம் எல்லாமே
கொடை, இஸ்திரி பெட்டி, தைய மிஷியன், குருட்டு கண்ணாடி, எப்பப்ப எங்கெங்க என்னென்னலாம் கொடுப்பாங்கன்னு ஒரு கம்ப்ளீட் டேட்டா பேஸே போட்டு வச்சிருக்கேன்.
ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு அப்லோட் பண்ணப்படும்.
உங்க அம்மா சத்தியமா?
அம்மா சத்தியமா.
டான்ஸஸ் ரிலேட்டடான டான்ஸ் லைஃப் எப்படி இருக்கும், அண்ட் ஆல்சோ அங்கே நடக்கிற எரர்ஸ்லாம் என்னது, அண்ட் தனியான திங்ஸ் எல்லாம் என்னென்ன, என்ன ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு ஹாட் நியூஸ் மாதிரி டக்கு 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 டக்குன்னு அப்ளை பண்ணி அப்லோட் பண்ணுறேன்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம்.
ஸோ இந்த வீடியோஸ் அப்டேட்லாம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னால் எல்லோரும் சொல்கிற மாதிரி ஒரே விஷயம்னா மறந்துடாமல் என்ன ஃபாலோ பண்ணிட்டு லைக் பண்ணிடுங்க. அண்ட்
யோசி யோசி.
ட்ரிங்கோவில் நிறைய அழகழகான இடம்லாம் இருக்குது.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
நான் வந்ததே நிறைய இடங்க பார்த்துருந்தேன், அழகழகான இடங்க பார்த்துருந்தேன். ஸோ மேபி சம்டைமில் நிறைய பேருக்கு அந்த மாதிரி இடம் இருக்குது தெரியாமல் இருந்திருக்கலாம். ஸோ இன் ஃப்யூச்சரில் இல்லைனா வேறு நிறைய பேர் வந்துட்டு லொக்கேஷன்ஸ் ஏதாச்சும் இருக்குமான்னு ஃபைண்ட் பண்ணிகிட்ருக்கலாம். ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் அந்த ரெகுலராக பேசும்போது ஒரு மாதிரியாக தான் இருக்குது. எப்படிடா இந்த யூடியூபர்ஸ்லாம் வீடியோ பண்ணி போடுறீங்க? நீங்கள் கூட எனக்கு சஜஸ்ட் பண்ணலாம், லைக் இப்படி ஒரு இடம் இருக்குது, இந்த மாதிரி இருக்குதுன்னு கூட சொல்லலாம். ஸோ கருத்துக்களுக்கு ஆல்வேஸ் welcome. So நீங்கள் எனக்கு இந்த மாதிரி சொன்னீங்கன்னு சொன்னால் நான் அந்த இடத்துமா அந்த பிளேஸை கூட நான் ட்ரை பண்ணி பார்ப்பேன். லைக் அந்த இடத்துல ஷூட் பண்ணுறது அந்த மாதிரி கூட பண்ணலாம். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட இடத்த வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
ஸோ நான் உங்களுக்கு இந்த இடத்த நான் காட்டுறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குது, உங்களோட பர்பஸுக்கு அது வந்து கரெக்டாக இருக்கும், ஸோ அது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்களும் வந்து அங்கே ஷூட்லாம் மேக் பண்ணிக்கலாம். இங்கே வந்து நீங்கள் பே பண்ணணும், இங்கே வந்து நீங்கள் பே பண்ணி தான் ஷூட் பண்ணலாம், ஒன்றும் இல்லை, ஆல்வேஸ் ஃப்ரீ. அண்ட் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிடுங்க.